என்னடா மச்சான் இன்னும் உள்ளுக்கு போகல?
எனக்குள்ள போயிருச்சு மச்சான்.
இந்த டவரே இப்படிதான் மச்சான்.
சுர்ரா சுர்ரா மாப்ள.
மச்சான் ஒரு நாக் அவுட்டா.
சூப்பர்ரா.
டேய் அங்கிட்டு போய் கத்துங்கடா.
நீங்க அங்கிட்டு போய் விளையாடுங்கடா, பொம்மை கேம் விளையாண்டுக்கிட்டு.
டேய் தம்பி தம்பி இங்க வாடா.
ஏண்ணா?
தம்பி, என்னோட தம்பி உன்னோட ஃப்ரெண்டு தானே?
ஆமாண்ணா.
என்னோட தம்பி வீட்டில் இருக்க காசை எடுத்துட்டு போய் கேமுக்கு செலவு பண்றான்டா. உங்க அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா, அழுகுறாங்கடா. டெய்லி காசு இருந்தாதான்டா சாப்பாடே சாப்பிட முடியும். ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா. சரியாடா, அவங்ககிட்ட சொல்லி புரிய வைடா.
சரி நான் சொல்கிறேண்ணா. நான்
சரி தம்பி, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் போறேன். அவங்ககிட்ட சொல்லு.
டேய் மச்சான், டேய் மச்சான், மச்சான் பப்ஜி பேங்குன்னு சொன்னாங்க, விளாண்டுருக்குறீங்க.
அதெல்லாம் இல்ல மச்சான்.
என்னடா உங்கள் அண்ணன் இப்படி சொல்கிறாரு?
வந்துட்டான்டா எனிமி. சுர்ரா சுர்ரா சுர்ரா.
டேய் மச்சான், டேய் மச்சான்,
ச்சே, ஏன்டா மச்சான் போற?
என்ன பண்ண சொல்கிற மச்சான்?
எங்க அண்ணன் ஏதோ சொன்னதா சொன்னில்லடா, இங்க வாடா மச்சான்.
எங்கடா மச்சான் வந்தால் கூட கண்டு கூட மாட்டேங்கிறீங்க. என்னையோட கேமா முக்கியம்?
அப்படிலாம் இல்ல மச்சான். எங்க அண்ணன் என்ன மச்சான் சொன்னா?
வர்ற வழியில் உங்கள் அண்ணனை பார்த்தேன், வீட்டில் இருந்த காசு எடுத்து கேமுக்குன்னு செலவு பண்ணுறியம்மா, ஏன்டா அப்படி பண்ணுற?
தெரியாம தானே எடுத்தோம், தெரிஞ்சிருச்சோ? சரி விடு மச்சான்.
உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுது, இப்படி கேமுக்குன்னு செலவு பண்ணியிருந்தா வீட்டு செலவு என்னடா பண்ணுறது? இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா நம்ம எப்பட்றா சாப்பிட்றது?
வாடா மச்சான் இன்னொரு மேட்ச் போடலாம்.
இல்லை நீ எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டியாடா நீ?
இதாண்டா நம்ம கேமுக்கு வரணும்டா, காசு கம்மிடா.
இல்லை, ஏதாவது அசிங்கமாக திட்டிட்டு போகிற, அமைதியாரு.
உன்ட்டெல்லாம் ஃபோன் இல்லை, உனக்கு என்ன தெரியும்? அமைதியா உட்காரு. என்ன சொன்னா ஃபோன் இல்லையா?
வாங்க தெரியாமன்னு இல்லை, நான் வாங்க கூடாதுன்ட்டு இருக்கிறேன். உங்களையெல்லாம் பார்த்து தாண்டா ஃபோன் வாங்குற எண்ணமே போச்சு. ஃபோன் வந்தோடனே மற்றவங்கள நீங்கள் மறந்தீங்க, இப்போ கேம் வந்தோடனே நீங்கள் உங்களையே மறந்துட்டீங்க. ஃபோன் வந்து ஆடம்பரம் இல்லை, அத்தியாவசியம். ஃபோன் வந்து தேவைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். உங்களை மாதிரி தேவை தேவை யூஸ் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் ஃபோன் இருக்கலாம், ஆனால் உங்களை மாதிரி ஃபோனே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. நீங்கள் கேமில் போய் ஒவ்வொருத்தனா தேடி கொள்றீங்கல்ல, அந்த கேமே உங்களை ஒரு நாள் கொல்லுண்டா. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான்.